எங்களை நினைவு கூரும் ஐயா, எங்களை நினைவு கூரும் ஐயா. வேதம் சொல்லுகிறது, அன்று பர்திமேயு கூப்பிடும் பொழுது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று பர்திமேயு கூப்பிடும் பொழுது எப்படி நீர் இரங்கினீரோ அப்படியே இன்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் இரங்குவீராக தகப்பனே, நீர் இறங்குவீராக ராஜா. ஆண்டவரே, வியாதியின் மத்தியில கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இரங்கும், பலவீனத்தின் மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இரங்கும், கடன் பிரச்சனை மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இரங்கும், பிசாசின் கட்டுகளின் மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இரங்கும் ஐயா, நீர் இரங்கும் ஐயா, நீர் இரங்கும் ஐயா. நீர் மனம் இறங்கினால் ரட்சிப்பு உண்டு தகப்பனே, நீர் மனம் இறங்கினால் விடுதலை உண்டு ராஜா, நீர் மனம் இறங்கினால் சுகம் உண்டு அப்பா, நீர் மனம் இறங்கினால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா அந்தகார வல்லமையிலிருந்தும் விடுதலை உண்டு தகப்பனே. இன்று நீர் இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் செய்த எண்ணில்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேளையில கூட பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு பலவீனத்திற்காக நீர் சிலுவையை சுமந்து தீர்த்து விட்டபடியினாலே எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுவதாக, எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக, எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக தகப்பனே. ஆண்டவர், பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவியின் எல்லா வல்லமைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பரிபூர்ண சுகம் உண்டாவதாக, பரிபூர்ண பலன் உண்டாவதாக தகப்பனே. நன்றி, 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 நன்றி.